எல்லோருக்கும் வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். வாங்க ஐயப்பனை தரிசனம் செய்யலாம். நுழைவாயில் உள்ளே போன உடனே கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சது. கோயிலுக்குள்ளே வீடியோ அதிகமாக எடுக்கக்கூடாது, சாமியை எடுக்கக்கூடாது. விநாயகர் கும்பிட்டு அடுத்தது அப்படியே வந்தால் ஈஸ்வரன். பெரிய கோயிலுங்க, சிறப்பு வாய்ந்த கோயில். ஆயிரக்கணக்கான பேர் ஐயப்பன் மலைக்கு போவாங்க இந்த டைமில். கோயிலுக்குள்ளெல்லாம் காலையில் உள்ளேயே நுழைய முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அப்படியே சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் குரு பகவான், குரு பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றிட்டு வந்தால் அப்படியே வந்தோம்னா இதுதான் முன்னாடி நுழைவாயில். வந்து அப்படியே நேராக ஐயப்பன், அப்படியே முன்னாடி வாசப்படியிலேருந்தே பார்த்தா ஐயப்பன் அப்படியே தெரிவார் ஜெகஜோதியாக. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில் பூந்தமல்லி, பெரிய கோயில். அப்படியே ஐயப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம்னா முருகர். கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சது, ரொம்ப வீடியோ காமிக்க முடியலன்னு நினைக்காதீங்க. முருகர், வள்ளி தேவயானையோட முருகர். அப்படியே முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த கோயிலில் போய் நான் ஒரு 3 முறை சுற்றினாவே கால் வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாக்கிங் பண்ண மாதிரி ஆகிடும். அவ்வளோ பெரிய கோயில் உள்ளேயே. அப்படியே சுற்றிட்டு வந்தோம்னா அப்படியே சுற்றி வந்த உடனே துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மனை துதிப்போர்க்கெல்லாம் துன்பம் பறந்தோடும். ஜெய ஜெய தேவி துர்கா தேவி துர்கா தேவி சரணம். அப்படியே வந்தால் நெய் விளக்கு, எள் விளக்கு எல்லாம் 10 ரூபா ஒரு விளக்கு. சூரிய பகவான். அப்படியே வந்தால் நவகிரகம், 9 நவகிரகம், எல்லா சாமியும் இருக்குங்க. ராகு கேது பாருங்கள். மலைக்கு போகிறவங்களுக்கு இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க மலைக்கு போக. மாதம் முதல்லையே நான் போக்கலே 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த தேங்காய் பாருங்கள், மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுருக்காங்க. அது வந்து இந்த மிஷினில் வந்து அந்த மேல் தோலெல்லாம் சரிச்சிடுறாங்க. இது வந்து நைட்டு பகலாக செஞ்சிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதம் ஃபுல்லாக விடாத கேப் இல்லாத இது 2 ஆளுங்க செஞ்சிட்ருப்பாங்க.
மலைக்கு போகிறவங்களே அவங்கவுங்க வந்து செய்கிறாங்க. இதை வந்து இந்த அம்மா அவங்க இதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க கோயிலில். லேடிஸுங்களே ஒரு குரூப் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து உக்காந்து செஞ்சு தருவாங்க. அந்த அம்மா நாரெல்லாம் எடுக்கிறாங்க. காலையில் போனால் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு 10 மணிக்கு போனால் மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த நாரெல்லாம் எடுத்து உரித்து கொடுத்தா அந்த மிஷினில் போட்டு தேய்ச்சிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மிஷினில் தேய்ச்ச தேங்காயில் ஹோல்ஸ் பண்ணுறாரு. அந்த 3 கன்று இருக்குல்ல, அதில் ஒரு கண்ணில் ஹோல்ஸ் பண்ணி அந்த தேங்காய் தண்ணி பூரா எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அந்த கார்க்கு மாதிரி இருக்குது மூடி, அந்த ஓட்டையில் வச்சு அதை அடைச்சி வச்சிடுறாங்க. அந்த பூஜை பண்ணக்குள்ளே இருமுடி கட்டக்குள்ளே அதில் நெய் ஊற்றுவாங்க இல்லைங்களா, அந்த நெய் அதில் ஊற்றுறதுக்காக அது அங்கே போய் அதை ஓப்பன் பண்ணி ஊற்றி இருமுடி கட்டுவாங்க. இப்போயே பாருங்கள், முன்ன எனக்கு 3 நாள் ஆகுதா, நிற்கவே எடுக்கவே முடியல. நிறைய கூட்டம், இன்னும் பஸ்ஸே லைனாக நிற்கிது, வண்டி நிறுத்தவே இடம் இல்லை. ரொம்ப தூரம் வண்டி நிறுத்தணும். நல்லா இருந்தது ரொம்ப தரிசனம். போனோடனே அப்படியே குட்டி கன்னிசாமி, அப்படி இப்படியே குட்டி குட்டி குட்டியாக கன்னிசாமிங்க, 5 பேரோ 3 பேரோ கன்னிசாமிங்க. அப்புறம் பெரியவங்க அவங்க ஃபேமிலிங்கெல்லாம் மாட்டிருக்கு. தனியாக ஒரு பஸ்ஸு, குட்டி பஸ் வச்சுருந்தாங்க, மினி பஸ்ஸு. அவங்கெல்லாம் குட்டி சாமிங்க. ஒரு குட்டி சாமியை கூட்டிகிட்டு வந்து பூஜை பண்ணி ஃபஸ்ட்டு இருமுடியெல்லாம் கட்டிக்கிட்டாங்க, கிளம்ப போகிறாங்க. எனக்கு ரொம்ப நினச்சிட்டே போனேன், அம்மா இன்றைக்கி யாராவது ஒரு 3 பேர் காலில் விழுந்து, எப்பயுமே போனேன்னா இந்த மாதம் ஃபுல்லாவுமே காலையில் மத்தியானம் சாயந்தரம், காலையில் 4 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் கோயில். ஆனால் இந்த மாதம் ஃபுல்லாக பின்னாடி ஒரு பக்கத்துலேயே ஒரு சின்ன வழி இருக்குது. 11 மணி வரைக்கும் பெரிய வாசப்படி அது திறந்துருக்கும். அதுக்கப்புறம் அந்த சின்ன நடை, அந்த பெரிய நடை மூடிடுவாங்க 11 மணி ஆனால். அப்புறம் திரும்ப 4 மணிக்கு திறந்து விடுவாங்க. திரும்ப நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் போகிறவங்க வரவங்கெல்லாம் அந்த சின்ன நடை இருக்கும். அதுனா நைட்டு எத்தனை மணிக்குன்னு தெரியலைங்க. ரொம்ப நல்ல தரிசனம். போயிட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு நல்லா இப்போ இருமுடி எடுக்கிறாங்க. நல்லா தரிசனம் பண்ணேன். பாருங்க கன்னிசாமி கூப்பிட்டு வரேன். குட்டி சாமி, இந்த குளிர் மழை பாருங்கள், அந்த ஐயப்பனுக்கு எவ்வளோ சக்தி. இந்த குழந்தை இல்லாத வேண்டிக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு எதாவது முடியலன்னா வேண்டிக்கிறவங்க, குட்டி கன்னிசாமி எல்லாம் மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து எடுத்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல தரிசனம். நல்லா குட்டி சாமிங்க பாருங்க. ஒரே அதுங்களே நல்லா ஆக்டிவாக சந்தோஷமாக இருக்காங்க அந்த குட்டி சாமிங்கெல்லாம். காலைல குளிச்சுட்டு டெய்லி குளிக்கணும். மழையாக ஊற்றுது மெட்ராஸில் பாருங்கள். இப்போ கூட மழை வந்துருச்சு. காலையிலேயே மழை. நேற்று நல்லா கொஞ்சம் வெயில் அடிச்சுது, இன்றைக்கி காலையிலேயே மழை வந்துடுச்சு.
நல்ல தரிசனம். குட்டி குட்டியாக சாமிங்களே நிறைய 4-5 சாமிங்களாட்டு குட்டி சாமிங்க குட்டி குட்டியாக பார்க்கவே அப்படி ஒரு சந்தோஷமாயிடுச்சு. எல்லாமே ஃபஸ்ட்டு அந்த குட்டி சாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்படியே வாங்கிட்டு நானும் விழுந்து கும்பிட்டேன். பக்கத்தில் யாருக்குதாவது கொடுத்துருக்கலாம் எடுக்க சொல்லி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அங்கே பாருங்களேன், குட்டி சாமி அழகாக நான் வீடியோ எடுக்கிறேன், அழகாக போஸ் கொடுக்குது. எவ்வளோ அழகாக போஸ் கொடுக்குது பாருங்க. இவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலியாட்டிருக்கு. இவங்க வரைக்கும் வச்சுட்டு ஒரு மினி பஸ்ஸு நல்லா இருந்தது பார்க்கவே, கண் கொள்ளா காட்சி, நல்ல தரிசனம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 3 சந்து தள்ளி தான் இருக்கும், ரொம்ப தூரம்லாம் இல்லை. 3 சந்து, மெயினில் போகலாம் போகலாம். அப்படியே எங்கள் வீட்டிலேருந்து 3 சந்து. பாருங்க எவ்வளோ நல்லா சாமி கும்பிட்றாரு ஒருத்தர் வந்து. அப்படியே கன்னிசாமியை மேலேருந்து தொட்டு கீழே உளுந்து பாதத்தை தொட்டு கும்பிட்றாரு. எல்லாமே அப்படியே தான் கும்பிட்டாங்க. நானும் கும்பிட்டேன், எல்லாரையும் கும்பிட்டேன். அது துண்டு கழுத்தில் போடக்கூடாது போல் இருக்குது, இடுமுடி கட்டின உடனே. அதுக்குன்னே அந்த அவர் இருக்கார், இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு விட்றதுக்கு அந்த கோயிலில் இவர் 24 மணி நேரம் அந்த கோயிலில் இருப்பார். நல்ல தரிசனம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லோரும் இந்த வீடியோவை கட்டாயம் பார்த்து ஐயப்பனை தரிசனம் பண்ணுங்கள். நிறைய பேர் போக முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அதனால் இந்த வீடியோவை கட்டாயம் எல்லாருமே பாருங்கள். பார்த்து ரொம்ப சந்தோஷமாக ஐயப்பனை நேரில் பார்த்த மாதிரி தரிசனம் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஐயப்பனுடைய சிலையை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படியே உள்ளே அந்த மூலஸ்தானத்தில் அந்த பூஜை பண்ணக்குள்ளே அப்படியே கரெக்டாக இவங்களெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போய் நிற்கிறேன். பூஜை முடிஞ்சு அப்படியே அந்த கதவு திறக்கிறாங்க. பூஜை செய்யக்குள்ளே கதவை லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கு நிற்பாங்க. அந்த கதவை திறந்த உடனே ஐயப்பனை பார்க்கறதுக்கு. அது போய் நின்று பார்த்தேன். அந்த டைமில் ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்க முடியல. தூரமாக இருந்ததாக எடுத்தேன், பக்கத்தில் எடுக்க முடியல. நல்ல தரிசனம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதான் இந்த மாதிரி கோயிலுக்கு போனால் நம்மளையும் மறந்துடுவோம் நம்ம. அந்த சாமின்னு இருக்குல்ல, அதுக்கு தான் கோயிலுக்கெல்லாம் நிறைய போகணுன்னு சொல்கிறது. எல்லோரும் எல்லார் கோயிலுக்கும் எந்தெந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அதெல்லாம் வாரம் ஒரு முறை 2 முறை அப்படி போனால் நம்மளையே மறந்துடுவோம். இந்த கோயில் விட்டு வெளியே வர வரைக்கும் எந்த சிந்தனையும் இருக்காது. இந்த சாமி அந்த சாமி இதை கும்பிட்ணும் அதை கும்பிட்ணும், கும்பிட்டு உட்காந்து சாமி கொஞ்ச நேரம் அந்த இடம் அந்த.
இதை பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணி.